எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இங்கே நான் ரெண்டு விஷயம், நீங்கள் என்னோட திரைப்படத்தை பார்க்க போகிறீங்க. நான் வந்து இந்த திரைப்படத்துறைக்கு தேவையா, இந்த திரைப்படத்துறைக்கு என்னுடைய கருத்துக்கள் தேவையா, நான் வந்து இந்த படத்தோட இல்லைன்னா இந்த மாதிரி கருத்துக்கள் சொல்றத மக்களுக்கு தேவையா, இது வந்து ஒரு பொறுப்பாளனா நான் வந்து ஒரு திரைப்பட வெறும் ஒரு ப்ரொஃபஷன் திரைப்பட டைரக்டரா மட்டும் நான் லிவ் பண்றது இல்லை. அது நான் வந்து ஒரு அறிவு வந்த பிறகு இந்த சமூகம் எப்படி இருக்கு, இந்த சமூகத்துக்கு என்ன தேவை, அதை என்னுடைய அறிவுக்கு தெரிந்த மாதிரி நான் இந்த மக்களுக்கு எப்படி பிரச்சாரம் பண்றது, அதை வந்து எப்படி ஒரு கமர்ஷியலா நான் வந்து அதை ஃபார்ம் பண்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தால தான் இந்த ஃபிலிம் பண்ணியிருக்கிறேன். அந்த மாதிரி உங்களுக்கு நீங்க என்னுடைய கருத்துக்களும் நானும் இந்த திரையுலகுக்கு இந்த கருத்துக்கள் மக்களுக்கு தேவையா தேவை இல்லையா அப்படிங்கிறது உங்களுடைய பொறுப்புணர்வோட நீங்க பார்த்து அதை நீங்க விமர்சிக்கணும் அப்படின்னு கேட்குறேன். இன்னொரு விஷயம், I'm going to get married. Shirley come. சரி, நான் வந்து Shirley, she is my former artist. அதனால் we are decided சும்மா ஒரு சரி, அது நான் நினச்சேன் உங்கள் பத்திரிகையாளர்கள் முன்னாடி பண்ணுறது தான். ஏன்னா இங்கே வந்து ரொம்ப வெளிப்படையாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். மனிதர்கள் நிறைய வெளிப்படையாக இருந்தால் தான் இந்த சமூகம் நிறைய விஷயங்களை கற்றுக்கும். அடுத்தடுத்த தலைமுறை ஒரு சுதந்திரமான ஒரு சமூகத்தை உருவாக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இனிமேல் இருக்கிற மீதி நாட்களை ஒரு நல்ல கருத்துக்களை சொல்லுகிற ஒரு ஆளாக என்னை வந்து இந்த சமூகத்தில் வாழ வைக்கணும் அப்படின்போது எனக்கு ஒரு துணையாக தேவைப்படுது. அப்படிப்பட்ட ஒரு துணையாக Shirley Das அவர்கள் இருப்பாங்க. I know her for past 15 years. So உங்கள் முன்னிலையில் நான்
சார், இது உங்க எத்தனாவது வயதுல நடக்கிற திருமணம் சார்?
இது எனக்கு 60 வயதுங்க.
60 வயதுல கல்யாணம்.
ஓகே, நன்றி.
இல்லை, மைக்கில் வரல.
நினைக்கவே இல்லை. வருதா? நான் கல்யாணம் பண்ணுவேன் நான் நினைக்கவே இல்லை. இந்தியாவில் இல்லை, 5-6 வருஷம் இந்தியாவிலே இல்லை. நான் போன வருஷம் எண்ட் ஆஃப் the year வந்தேன். வந்துட்டு then I met him again.
At man. That's it.
இல்லை, எது அவர் கிட்ட உங்களுக்கு கவர்ந்தது?
ஆனஸ்டி. உண்மையை பேசுகிறார், பொய் சொல்லல.
இனிமே அவரோட இயக்கத்தில் நீங்கள் நடிப்பீங்களா?
நடிக்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்தால் எப்போவுமே எப்போவும் நடிச்சிருப்பேன்ல.
இந்த மாதிரி திரைப்படங்களை ஆதரிக்கிற என்னை மாதிரி இயக்குநர்களுக்கு பக்கபலமா இருக்கிற சுரேஷ் மாதிரி ஆட்கள் இந்த திரையுலகில் இன்னும் இன்னும் பல சாதனைகளை செய்யணும். இது உங்களுடைய பொறுப்புணர்வு. இப்போ கடைசியா உங்களுடைய தீர்ப்புல தான் இதனுடைய முழு வெற்றியே, அதாவது பணம் வசூலாகிறது வெற்றியை நான் நினைக்கல, உங்களுடைய தீர்ப்பு உங்களுடைய கருத்தும் தான் இந்த திரைப்படத்துடைய வெற்றி. மக்களுக்கு இந்த கருத்துக்கள் போய் சேரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறது தான் இந்த படத்துடைய வெற்றியா நான் நினைக்கிறேன். நன்றி.